அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டான சுவையான கேரட் ஜவ்வரிசி பாயாசம் தான் செய்ய போகிறேன். நம்ம சேமியா பாயாசம் செஞ்சுருப்போம், ஜவ்வரிசி பாயாசம் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி கேரட் ஜவ்வரிசி பாயாசம் இப்படி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த கேரட் ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். பாயாசம் செய்ய ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை ஊற வைக்கணும். ஒரு பவுல் எடுத்து ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரம் ஊறணும் ஜவ்வரிசி. அடுத்து ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன், அதை தோல் எடுத்துக்கலாம். தோல் எடுத்துட்டு சுத்தமாக கழுவிட்டு சீவிக்கலாம். ரெண்டு கேரட்டையும் ஃபுல்லாக சீவி வச்சுக்கணும். இந்த மாதிரி சீவி வச்சுங்க. நான் ரெண்டு பெரிய கேரட் எடுத்திருக்கேன். சின்ன கேரட்டாக இருந்தால் மூணு கேரட் எடுத்துங்க. இப்போ எல்லா கேரட்டையும் சீவி வச்சாச்சு. பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் ஜவ்வரிசி, ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன் ஜவ்வரிசி, அதை ஊற வச்சுக்கணும். இருபது முந்திரி பருப்பு, இருபது திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். நாலு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஆறு லிட்ரு பால் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நெய் நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் சூடு வந்த பிறகு முந்திரி பருப்பையும் திராட்சையும் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ரொம்ப செவக்க விடக்கூடாது, லைட்டாக செவக்கணும். இந்த அளவுக்கு இப்போ நம்ம ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு அடுத்து நம்ம கேரட் சீவி வச்சுருக்கோம்ல, அதை அந்த நெய்யில் போட்டு வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கேரட்டை நம்ம நெய்யிலேயே வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி வதக்கிங்க, அஞ்சு நிமிஷம் வதக்கணும்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் முக்கால் லிட்டர் பாலை, காய்ச்சாத பாலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பால் நல்லா கொதி வரட்டும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கணும். ஒரு கொதி வந்தோடனே அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நான் வந்து அரை லிட்ரு பாலை கால் லிட்ரு தண்ணி ஊற்றி முக்கால் லிட்ரு பாலாக ஊற்றிருக்கேன். அடுத்து ஜவ்வரிசியை ஊற வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். இப்போ அடுத்து சர்க்கரை ஒரு கப் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏலக்காய் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்து முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான். சூப்பரான டேஸ்டான கேரட் ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாயாசம் சாப்பிடும்போது அப்படியே மில்க் மேட் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் பாட்டியாக்கு, எங்கள் அம்மாவுக்கு, தங்கச்சிக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த கேரட் ஜவ்வரிசி பாயாசம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சஃபினா சஃபி விலாக் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.